ஓய்வுக்கு பிறகு நான் முழு நேர சமூக சேவை செய்வதில் இறங்கிவிட்டேன். இலவச மருத்துவ முகாம் செய்து நடத்தி 15 நாள்களுக்கு வேண்டிய மருந்துகளை இலவசமாக கொடுத்து வருகிறேன். எனக்கு கவலை என்றால் என்ன என்று தெரியாது. தன்னுடைய காலத்தை சந்தோஷமாக கழித்து கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பூங்காற்று நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அடியேன் 1927 அக்டோபர் 26ஆம் நாள் மலேசியாவில் உள்ள கிள்ளான் என்ற நகரத்தில் பிறந்தேன். காரணம், எனது பெற்றோர்கள் அங்கு ஹோட்டல் போர்டிங் அண்ட் லாட்ஜிங் வியாபார தொழில் செய்து கொண்டிருந்ததனால் நான் அங்கே இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. என்னுடைய ஆரம்ப கல்விகள் அனைத்தும் அங்கேயே இருந்ததால் எனக்கு தமிழில் சற்று பின்னடைவு ஏற்பட்டது. பிறகு என்னுடைய 7 வயதில் நாங்கள் இந்தியாவுக்கு திரும்பி வந்துவிட்டோம். காரணம், அப்பொழுது இரண்டாவது உலக மகாயுத்தம் நடந்ததால் அங்கே இருப்பது சில ரிஸ்க் இருந்ததால் நாங்கள் குடும்பத்தோடு சொந்த ஊருக்கு உளுந்தூர்பேட்டை என்னும் ஊருக்கு வந்துவிட்டோம். அங்கே நல்ல பள்ளிக்கூடம் இல்லாததால் என்னை சிதம்பரத்தில் ஒரு வீடு எடுத்து தங்க வைத்து என்னுடைய பாட்டி அத்தை 2 பேரையும் அங்கே வைத்து எனக்கு சமையல் பண்ணி போட சொல்லி சிதம்பரத்தில் உள்ள ராமசாமி செட்டியார் டவுன் ஹை ஸ்கூல் என்ற பள்ளிக்கூடத்தில் 1944 SSLC முடித்தேன். உடனே அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் எனக்கு இது கிடைத்தது. அப்பொழுது இன்டர்மீடியட் என்று ஒரு உண்டு. அதில் logic, ancient history, modern history, European history என்று பல உண்டு. அங்கு பயின்ற பிறகு எனக்கு இம்பீரியல் பேங்க் என்ற ஒரு வெள்ளைக்கார நிறுவனத்தில் அப்பொழுது வேலை கிடைத்தது. சம்பளம் வெறும் 75 ரூபாய் மட்டுமே இருந்தாலும் எங்கள் பரம்பரையில் யாருமே கிராஜுவேட் ஆனதாகவும் இல்லை, உத்தியோகத்திற்கு போனதாகவும் இல்லை. அவர்களுடைய சித்தாந்தம், ஒருவரிடம் கை கட்டி வேலை செய்யக்கூடாது, நாம் பலருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய சித்தாந்தம். அதை என் தகப்பனாரிடமிருந்து தனியாக பர்மிஷன் வாங்கி கொண்டு நான் வேலையில் துணிந்து சேர்ந்தேன்.
பிறகு அது அப்பொழுது ரிசர்வ் பேங்க் என்று ஒன்று கிடையாது. 1947க்கு அப்புறம் ரிசர்வ் பேங்க் வந்தபொழுது அதில் எனக்கு ஒரு 5 ஆண்டுகள் டெபுடேஷனாக அனுப்பினார்கள். அதிலும் நான் சிறப்பாக பணியாற்றினேன். அதன் பிறகு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் சேர்ந்து 40 ஆண்டுகள் திறம்பட பண்ணி 1987இல் ஓய்வு பெற்றேன். பிறகு ஓய்வுக்கு பிறகு நான் முழு நேர சமூக சேவை செய்வதில் இறங்கிவிட்டேன். எனக்கு திருமணம் நடந்தது. எனக்கு ஒரு மகன் ஒரு மகள். இருவரையும் நல்ல நிலையில் படிக்க வைத்து, பல இதுகள் படிக்க வைத்து அவர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்து, மகனுக்கு ஒரு டாடா கன்சல்டன்சியில் மாதம் ஒரு 3 லட்சம் ரூபாய் சம்பளத்தில் வேலைக்கு கிடைத்தார். என் மகளுக்கு தமிழ்நாடு எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் ஒரு லெக்சரராக பணியாற்றுக்கு ஒரு 13 ஆண்டுகள் பணி செய்தார். அதையும் அவர் துறந்துவிட்டு சிறு குழந்தைகளுக்காக, நர்சரி ஸ்கூல் குழந்தைகளுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இன்றளவும் அந்த வேலையை செய்து வருகிறார். எனக்கு பிறவியிலேயே என்னுடைய பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் வசதியாக இருந்தது. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், நான் பிறக்கும்போது, அதாவது 97 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எங்கள் வீட்டில் மோட்டார் கார் இருந்தது. அது அந்த ஊருக்கே அது ஒரே ஒரு கார் தான். அந்த ஊரில் உள்ளவர்களெல்லாம் அதை வந்து வேடிக்கை பார்க்க வருவார்கள் என்பது தகவலாக சொல்லுகிறேனே தவிர பெருமையாக சொல்லவில்லை. அடியேன் இதுவரையிலும் 10 நூல்கள் எழுதியுள்ளேன். முதல் நூலை அப்துல் கலாம்ஜி அவர்கள் வெளியிட்டார்கள். மற்ற 9 நூல்களையும் மாநில கவர்னர்கள் வெளியிட்டார்கள் என்பது தனி சிறப்பு. இது யாருக்குமே கிடைக்க முடியாத ஒரு பாக்கியம். இது அல்லாமல் இன்று வரை நான் 125 போற்றத்தக்க விருதுகளுக்கு சொந்தக்காரன். நான் தொழிற்சங்கவாதியாக இருந்ததாலும் சமூக சேவகனாக இருந்ததாலும் மாதந்தோறும் சுமார் 25 அனாதை பிணங்களை எடுத்து அவர்களுக்கு புத்தாடை உடுத்தி பூமாலையிட்டு பால் வாய்க்கரிசி போட்டு 3 மத குருமார்களை வரவழைத்து, அதாவது ஒரு இந்து பூசாரி, ஒரு கிறிஸ்தவ ஃபாதர், ஒரு முஸ்லீம் மௌல்வியை வரவழைத்து அந்தந்த மத மந்திரங்களை ஓத வைத்து சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து நமஸ்கரித்து அவர்கள் எனது சொந்தம் என்று பாவித்து அவர்களை நல்லடக்கம் செய்து வருகிறேன் என்னுடைய சொந்த செலவில். இதே போல மாதந்தோறும் ஏழைகள் எளியவர்கள் வசிக்கும் குப்பங்கள், மீனவர்கள், சேரிகள் போன்ற இடங்களில் இலவச மருத்துவ முகாம் சேர்த்து நடத்தி 15 நாள்களுக்கு வேண்டிய மருந்துகளை இலவசமாக கொடுத்து வருகிறேன். இதுவும் மீறி வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு வளசரவாக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஊனமுற்றவர்களுடைய இதில் கூடி அங்கு ஒரு சுமார் 30-40 ஊனமுற்றவர்கள் அங்கு வந்து தங்குவார். அவர்களுக்கு வேண்டிய அனைத்து A to Z paper work, கவர்மெண்ட்டிலிருந்து என்னென்ன சலுகைகள் வாங்க வேண்டும், என்னென்ன இதுகள் வாங்க வேண்டும் என்பதெல்லாம் கொடுத்து, அதே போல் அவர்களுக்கு வேண்டிய உபகரணங்கள், காது கேட்காதவர்களுக்கு, காது நடக்க முடியாதவர்களுக்கு 3 சக்கர வண்டி போன்றவற்றையும் கொடுத்து, படிப்பு இல்லாதவர்களுக்கு தொழில் கல்வி கற்பதற்கு ஏற்பாடு செய்து, திருமணம் உள்பட செய்து வைக்கிறதே வாரந்தோறும் இதை நான் ஒரு சமூக பணியாக செய்து வருகிறேன். இப்பொழுது நான் தங்கியிருக்கும் இந்த முதியோர் இல்லத்தில் ஒரு கீழே இதில் ஒரு ரிலாக்ஸேஷன் சென்டர் என்று ஒன்றை நான் நிறுவி, அதை இப்பொழுது காலஞ்சென்ற பத்ம விபூஷன் பாரத ரத்னா விருது பெற்ற MS. Swaminathan அவர்கள் திருக்கரங்களால் திறக்க வைத்து அது போய்கொண்டிருக்கிறது. அதே போல் பல லைப்ரரிகளுக்கு நான் ஆயிரக்கணக்கான புத்தகங்களை நன்கொடையாக கொடுத்துட்டேன். எனக்கு கவலை என்றால் என்ன என்று தெரியாது, பண கஷ்டம் என்றால் என்ன என்று தெரியாது. நான் எதற்கும் நான் பயந்தவன் அல்ல, துணிந்தவன். துணிந்து எந்த காரியத்தையும் நல்ல காரியத்தை செய்வேன். இன்றும் நான் 2 சக்கர ஸ்கூட்டரில் தான் பிரயாணம் செய்கிறேன், 97 வயதிலும் கூட. இதற்கெல்லாம் காரணம் அவர் ஆண்டவன் போட்ட பிச்சை என்று நான் நினைக்கிறேன். இங்கு தங்கியிருக்கும் முதியவர்களுக்கு 2 வகையில் இருக்கிறார்கள். ஒன்று வெறுக்கப்பட்டவர்கள், ரெண்டாவது சூழ்நிலை காரணமாக தன்னுடைய மகனோ மக்களோ அதரோ அயல்நாட்டில் இருப்பதால் அவர்களை இங்கே பார்த்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக அவர்கள் இங்கே வந்து அடைக்கலம் அடைந்துள்ளார். அவர்கள் நன்றாகவே இருக்கிறார்கள். எந்த கவலையும் இல்லாமல் தன்னுடைய காலத்தை சந்தோஷமாக கழித்து கொள்ள வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய கடைசி காலத்துக்கு நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பது என்னோட ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். பூங்காற்று இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி.